இங்கே அனைத்துமா இருப்பது ஒரே ஒரு சக்தி தான். அதைத்தான் இறைவன் சொல்கிறது, இறை சக்தின்னு சொல்கிறது, இறைத்தன்மைன்னு சொல்கிறது, கடவுள்னு சொல்கிறது, காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்கிறது. இப்படி 1008 பெயர்களில் சொல்லக்கூடிய ஒரு சக்தி தான் இங்கே அத்தனையுமா இருக்குது. நீங்களாவும் அதுதான் இருக்குது. உங்களை சுற்றி உள்ள அத்தனையுமே, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனையுமே அந்த ஒரு சக்தியாக தான் இருக்குது. அதை நீங்கள் பார்க்கக்கூடிய தன்மைக்கு நீங்கள் வரலை. நீங்கள் எதா இருக்கீங்களோ, நீங்கள் எதா செயல்படுறீங்களோ அதை மட்டும்தான் வெளியில் பார்க்க முடியுதே தவிர மற்ற விஷயங்களை உங்களால் பார்க்க முடியல. ஒரு உதாரணம் சொல்கிறேன், இதன் மூலம் நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். நீங்கள் உங்கள் நண்பர்களோட தாஜ்மஹாலை சுற்றி பார்க்குறதுக்கு சுற்றுப்பயணமாக போகிறீங்க. அதில் உங்களுடைய நண்பர், ஒரு நண்பர் கார்பெண்டராக இருக்கார், இன்னொரு நண்பர் கட்டிட மேஸ்திரியாக இருக்கார், இன்னொரு நண்பர் பெயிண்டராக இருக்கார். இதில் நீங்கள் எந்த தொழில் சார்ந்தும் எந்த விஷயமும் இல்லாமல் தாஜ்மஹால் சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட கருத்து கணிப்புகளோ எதுவுமே உங்களுக்கு கிடையாது. வெறும் பார்வையாளனா நீங்கள் போகிறீங்க. 4 பேரும் தாஜ்மஹாலை பார்க்குறீங்க. நீங்கள் வெறும் பார்வையாளனாக போய் அதோட அழகை பார்த்து ரசிக்கிறீங்க. அதில் பெயிண்டராக இருக்கிறவர் பார்க்குறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதில் இன்னும் இந்த மாதிரி பெயிண்டிங் ஒர்க்கு பண்ணியிருக்கலாம், இப்படி பண்ணியிருந்தால் இன்னும் அழகாக இருந்திருக்கும் அப்படின்னு அவருடைய தொழில் சம்பந்த விஷயம் மட்டும்தான் அவரோட கண்ணுக்கு தெரியுது. மற்ற விஷயங்கள் அவரோட கண்ணுக்கு தெரியல. அடுத்தது கட்டிட மேஸ்திரி பார்க்குறாரு. அவர் சொல்கிறாரு, இவ்வளோ ஒரு தொழில்நுட்பத்தை அருமையாக பண்ணியிருக்காங்களே, ரொம்ப அற்புதமாக இருக்கே அப்படின்னு அவர் தொழில் சார்ந்த விஷயத்தை மட்டும்தான் பார்க்குறாரு. அது மட்டும்தான் அவருக்கு தெரியுது, மற்ற விஷயங்கள் அவருக்கு தெரியல. அடுத்து கார்பெண்டர் பார்க்குறாரு. அவர் சொல்கிறாரு, அந்த காலத்திலேயே இவ்வளோ ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்கியிருக்காங்களே, எப்படி பண்ணுனாங்க அப்படின்னு அவருக்கு அந்த உட்வொர்க்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் அவருக்கு தெரியுது, மற்ற விஷயங்கள் அவருக்கு தெரியல. என்ன அப்படின்னா, பெயிண்டருக்குள்ள பெயிண்டர் அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் நிரப்பப்பட்டு இருக்கு. கார்பெண்டருக்குள்ள கார்பெண்டர் அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் நிரப்பப்பட்டிருக்கு. கட்டிட மேஸ்திரிக்கு அந்த மேஸ்திரிங்கிற விஷயம் மட்டும்தான் நிரப்பப்பட்டு இருக்கு. அவங்களுக்குள்ள எதால நிரப்பப்பட்டு இருக்கோ அதை மட்டும்தான் பார்க்குறாங்களே தவிர மற்ற விஷயங்கள் அவங்களுக்கு தெரியல. அங்கே அவங்க பார்த்த விஷயம் மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லை. அந்த தாஜ்மஹால் முழுமையான அழகோட காட்சி அளிச்சிட்டு இருக்கு. இதில் விதி விலக்கா நீங்கள் தான் இருக்கீங்க. உங்களுக்கு எந்த தொழில் சார்ந்தும் அந்த விஷயங்கள் இல்லாதனால நீங்கள் வெறும் பார்வையாளனா போய் அதோட அழகை பார்த்து ரசிச்சுட்டு வரீங்க. அதை ரசிக்கக்கூடிய கண்கள் உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. இதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த உதாரணம் மூலம் நீங்கள் எளிமையாக புரிஞ்சுக்க முடியும். நீங்கள் எதால நிரப்பப்பட்டு இருக்கீங்களோ அதை மட்டும்தான் வெளியில பார்க்க முடியுமே தவிர மற்ற விஷயங்களை உங்களால் பார்க்க முடியாது. எதை பழக்கப்படுத்தி வச்சிருக்கீங்களோ, எதை பதிவாக வச்சிருக்கீங்களோ அது சார்ந்த விஷயங்களை தான் பார்க்க முடியுமே தவிர இங்கே இருக்கக்கூடிய யதார்த்தமான விஷயங்களை உங்களால் பார்க்க முடியாது. இங்கே அத்தனையுமா அந்த இறைத்தன்மையால் நிரப்பப்பட்டு இருக்கு. இறைத்தன்மையாக தான் அத்தனையுமே இருக்கு. நீங்கள் அதை பார்க்குற தன்மையில் இல்லை. நீங்கள் அந்த தன்மையில் நிலை பெற்றால் மட்டும்தான் இங்கே அத்தனை இறைத்தன்மை இருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். சக மனிதர்களை பார்க்க முடியும், மரங்களை மலைகளை நீங்கள் பார்க்க முடியும், காக்கைகளை குருவிகளை அத்தனையிலையுமே அந்த இறைத்தன்மையை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் அதை பார்க்கக்கூடிய தன்மைக்கு நீங்கள் வரலை. இதுதான் உண்மை. அந்த தன்மைக்கு நீங்கள் வராத வரைக்கும் இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கவே முடியாது. நீங்கள் அந்த தன்மைக்கு வராதனால அந்த இறைத்தன்மை மாறிடுமான்னு கேட்டிங்கன்னா அது மாறாது. நீங்கள் தான் அந்த தன்மைக்கு மாறணும். அதுக்காக தான் நீங்கள் இங்கே பிறவி எடுத்து வந்திருக்கிறதே. அதுக்கு நீங்கள் என்ன முதல்ல செய்யணும்னா உங்களுடைய இயக்க சக்தி என்னவா இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற முயற்சியில் ஈடுபடுங்க. அதில் ஈடுபடும் போது நீங்களே அந்த தன்மைக்கு மாறிடுவீங்க. அறிவால் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் வாழ்ந்துட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அறிவு பெருக பெருக அமைதியின்மையும் ஆரவாரமும் ஆணவமும் தான் அதிகமாகுமே தவிர அமைதியும் ஆனந்தமும் கிடைக்காது. அறிவை நீங்கள் சரியாக பயன்படுத்தி, அறிவு உங்களுக்கு எதற்காக கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை சரியாக பயன்படுத்தி உங்களை நோக்கி நீங்கள் திரும்பும்போது உங்களுடைய இயல்பான அமைதியிலையும் ஆனந்தத்திலையும் நீங்களே நிலை பெற்றுருவீங்க. அப்படி நிலை பெற்று இருக்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிடும், இங்கே அத்தனையுமே இறைத்தன்மையாக தான் இருக்குது, நீங்களும் இறைத்தன்மையாக தான் இருக்கீங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனையுமே இறைத்தன்மையாக தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே உணர்ந்துருவீங்க. அதற்கு அறிவு சார்ந்து வாழ்ந்தீங்க அப்படின்னா இதை தெரிஞ்சுக்க முடியாது. நீங்கள் உணர்வு சார்ந்து வாழ்ந்தாதான் இதை தெரிஞ்சுக்க முடியும். அதனால் அதற்கான பயிற்சிகளில் ஈடுபடுங்க. அந்த உணர்வில் நிலை பெற்று வாழ்க்கையை கொண்டாடுங்க.